வாராஹி அம்மன் கோயில் வரலாறு என்பது ஒரேயொரு கோயிலின் வரலாறு அல்ல. வாராஹி அம்மனுக்கு உலகம் முழுவதும் பல கோயில்கள் உள்ளன. அவற்றில் சில முக்கியமான தகவல்களை நான் தொகுத்து வழங்குகிறேன். வாராஹி அம்மன் சப்த மாதர்களில் 7 தாய்மார்கள் ஒருவராக போற்றப்படுகிறார். இவர் மகாவிஷ்ணுவின் வராக பன்றி அவதாரத்தின் சக்தியாக கருதப்படுகிறார். பொதுவான முக்கியத்துவம். படைத்தலைவி லலிதா பரமேஸ்வரியின் நால்வகை படைகளுக்கும் இவர் சேனாதிபதியாக படைத்தலைவி திகழ்கிறாள். வெற்றிக் கடவுள். சோழ மன்னர்கள், குறிப்பாக ராஜராஜ சோழன், வாராஹி அம்மனை தங்கள் வெற்றிக் கடவுளாக வழிபட்டனர். எந்தச் செயலையும், குறிப்பாக போரை தொடங்கும் முன் இவளுக்கு சிறப்பு வழிபாடு செய்தனர். பூமிக்குரிய தெய்வம். இவர் மண்ணுக்கான தேவியாக கருதப்படுவதால் நிலம், வீடு தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதில் சிறப்பானவர் என்று நம்பப்படுகிறது. சில புகழ்பெற்ற வாராஹி அம்மன் கோயில்கள். 1. தஞ்சை பெரிய கோவில் வாராஹி அம்மன் சந்நிதி. வரலாறு. உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலை கட்டுவதற்கு முன் ராஜராஜ சோழன் வாராஹி அம்மனை வழிபட்டுள்ளார். கோவில் கட்டும் இடத்தை தேர்ந்தெடுப்பதில் வாராஹி தேவியே ஒரு பன்றியின் வடிவில் வந்து வழிகாட்டியதாக ஒரு கதை உள்ளது. அதனால் பெரிய கோயிலைக் கட்டும் முன் வெற்றி தேவதையான வாராகிக்கு ராஜராஜ சோழன் சிறிய கோவில் அமைத்து வழிபட்டார். அமைப்பு. இந்த கோவில் வளாகத்தில் பெருவுடையார் ஆலயத்தின் அக்னி திசையில் அம்பாள் சந்நிதிக்கு எதிரில் அமைந்துள்ளது. 2. ஒடிசா சௌரசி வராகி கோவில். காலம். இது கிபி 10ஆம் நூற்றாண்டில் கலிங்கர்களால் மணற்கற்களால் நிறுவப்பட்ட மிகவும் பழமையான கோவில்களில் ஒன்றாகும். சிறப்பு. இங்குள்ள வாராஹி அம்மன் நெற்றிக்கண் கொண்டுள்ளார். உள்ளூர் மக்கள் இவரை மீன் வராகி அம்மன் என்று அழைக்கிறார்கள். அம்மனுக்கு நாள்தோறும் மீன் அன்னம் படையல் இடப்படுகிறது. 3. திருச்சி வாராஹி அம்மன் கோவில், மங்கள நகர், உறையூர். கூரை இல்லாத சந்நிதி. இந்த ஆலயம் சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. இங்குள்ள சந்நிதிக்கு மேல் கூரை இல்லை. இதற்கு ஒரு ஐதீகம் கூறப்படுகிறது. அன்னை ஒருபோதும் மனிதர்கள் துன்பப்படுவதை விரும்புவதில்லை. அனைத்து பக்தர்களுக்கும் சரியான பாதுகாப்பு கிடைக்கும் வரை தனது வழிபாட்டுத் தலத்தில் சன்னதி கூரையின்றி இருக்க